ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணி ஏற்காடு தான் போகிறோம். ஸோ ஏற்காடோட வீடியோ ஃபுல் வீடியோ தான் நான் அதில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ஏற்காடில் என்னென்ன பிளேஸ் எல்லாம் இருக்குது, நாங்கள் எந்தெந்த பிளேஸ்லாம் போயிருக்கோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஒன் டே ட்ரிப் வந்து பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடமெல்லாம் நீங்கள் விசிட் பண்ணுங்கள். ஸோ மார்னிங் வந்து இயர்லியாகவே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஒரு 7 o'clock பக்கமே கார் எடுத்துட்டோம். ஸோ வாங்க ஏற்காடில் போய் என்னென்ன பிளேஸ்லாம் போகணுன்ட்டு பார்க்கலாம். இந்த தடவை பார்த்திங்கன்னா நான் எந்த மீல்ஸும் குக் பண்ணவே இல்லை. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் குக் பண்ணல, லஞ்சும் குக் பண்ணல. ஒன் டே ட்ரிப் அப்படிங்கிறதுனால வெளியவே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் எதுவுமே நான் வந்து ரெடி பண்ணல. ஸோ ஃப்ரீயாக தூங்கி எழுந்திரிச்சு மார்னிங் வந்து வேக்கப் ஆகி ரெடியாகி மட்டும் கிளம்பிட்டோம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வெளியே சாப்பிட்டுக்கலாம், லஞ்சும் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ நைட் வர்ற வரைக்குமே எனக்கு வந்து ரெஸ்ட் கொடுத்துட்டாரு. ஸோ வெளியவே சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். ஸோ இப்போ போகும்போது பார்த்திங்கன்னா அந்த வியூஸ் எல்லாம் எப்படி இருக்குது, அந்த ஏரியா எப்படி இருக்குன்ட்டு கொஞ்சம் வீடியோ எடுத்திருப்பேன் பாருங்கள். ஸோ நாங்கள் வந்து ஆல்ரெடி வந்து போயிருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறோம். நானும் அவரும் வந்து ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆன புதுசில் நாங்கள் அங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போன இடமே அதுதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான பிளேஸு. ஒன் டே ட்ரிப் வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, எங்கேயாவது போகணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஏற்காடு போகலாம். ஸோ அங்கே நிறைய வந்து பிளேசஸ் எல்லாமே நிறைய இருக்குது. ஸோ போட் ஹவுஸ் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபால்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் நிறையா ஏரியாஸ்லாம் இருக்குது. நாங்கள் போன ஒவ்வொரு இடமும் நான் இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது அந்த கர்வ்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த கர்வ்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா திரும்பி திரும்பி, ஆனால் நம்ம வந்து ஸ்லோவாக தான் நம்ம வந்து ட்ரைவ் பண்ண முடியும். இருந்தாலுமே வந்து அந்த நேச்சுரல்ஸ் வந்து போகிற வே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். நல்லா க்ரீனியாக, அதாவது நம்ம ஊரில் இந்த மாதிரி இடமே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். நல்லா சில்லுன்னு இருந்துச்சு, கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு. இந்த சீசனில் நீங்கள் அதை இப்போது வர போகிற பூஜா ஹாலிடேஸ், தீபாவளி ஹாலிடேஸ் இந்த மாதிரிலாம் வருது இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஒன் டே அப்படிங்கும்போது நீங்கள் ஜாலியாக போயிட்டு வரலாம். ஸோ அந்தளவுக்கு ரஷ் இருக்காது. ஸோ பிஃபோரே நீங்கள் வந்து போயிட்டு வந்துடுங்க. அந்த தீபாவளி ஹாலிடேஸ்க்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஒரு நாள் பிளான் பண்ணிங்கன்னா மார்னிங் போயிட்டு நைட் வர்றதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ என் பையன் தான் இந்த சைடு மிரர்லேருந்து இதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தான். ஸோ மலைகளின் அரசன் சேர்வராயன் அப்படின்ட்டு இருந்தது ஏற்காடு. ஸோ அதை நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தான், வீடியோஸில் எடுத்துகிட்டு இருந்தான். ஸோ பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு போன இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடு வியூ பாயிண்ட். நம்ம ஏற்காடு வந்துட்டோம். ஏற்காடு வியூ பாயிண்ட்டை தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு, அதாவது இந்த பிளேஸ் தான் நான் விசிட் பண்ணது. ஸோ அந்த எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மண்டபம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி. ஸோ ஒரு 3 பிளாக், இது ஒன்று, இன்னொன்று இருக்குது, ஒரு 3 பிளாக்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் இதுக்குள்ளே தான் போய் நின்னோம். ஸோ வியூ, அதாவது இந்த பிளேஸ்க்கு பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட், இதுக்குள்ளே போகிறதுக்கு வந்து 50 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இங்கேருந்து நம்ம வந்து நின்று பார்க்கும்போது நம்மளோட Yercaud top of the top view, அதாவது மேலேருந்து நம்ம கீழே வரைக்கும் என்ன இருக்கோ அதெல்லாமே பார்க்கலாம். ஸோ அதுக்காக இது சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த view point plus botanical garden, இது ரெண்டுக்கும் சேர்த்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பே பண்ணிட்டு தான் உள்ளே வர வேண்டியதாக இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இவர் வந்து போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் உடனே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. இங்கேருந்து நான் நிற்கிறேன், இந்த மாதிரி போஸ்ட்டில் நிற்கிறேன், ஃபோட்டோ எடுங்க அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன், பையன் வந்து அவரை ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தான். ஸோ பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி தெரியுது பாருங்கள், மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே நல்லாவே கவரேஜ் ஆகி தெரியுது இங்கே வியூ பாயிண்டில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கரிசலாங்கண்ணி நிறைய இருந்துச்சுங்க, அதை வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டார் இவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் கீ செயின் வந்து இங்கே வந்து போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே போனதுக்கு ஒரு மெமரிஸாக இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு 3 கீ செயின் போட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பொட்டானிக்கல் கார்டன் பார்த்தோம். அதாவது பொட்டானிக்கல் கார்டனும் அங்கேயே தான், அந்த வியூ பாயிண்ட்லேயே தான் இதுவும் இருக்குது. ஸோ பொட்டானிக்கல் கார்டன் வந்து நார்மல் தான், ஆஸ் யூஷுவல் மாதிரி தான் இருந்தது. நிறைய செடியெல்லாம் இல்லை, ஃப்ளவர் ஷோ டைப் தான் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கும். இந்த டைம் வந்து கொஞ்சம் செடி தான் இருந்துச்சு. ஸோ கரிசலாங்கண்ணி செடி வேணால் அங்கங்கே நிறைய இருந்தது. ஏன்னா அடிக்கடி நான் வந்து அவர்கிட்ட சொல்கிற விஷயம், கரிசலாங்கண்ணி எங்காவது விற்றுச்சுன்னா வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. ஸோ அதனால் அதை நிறைய வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, இங்கே எவ்வளோ இருக்குது பாரு அப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் வந்து அதை பறிச்சுட்டு வரல, அங்கே வந்து தனியாகவே இருந்துச்சு. அதாவது நம்ம வாக்கிங் பிளேஸ்லேயே நிறைய இருந்துச்சு, ஆனால் நாங்கள் எடுக்கலை. ஆனால் நல்லா இருந்தது, அங்கே நிறைய இருந்தது. நமக்கு வேணும்னா பறிச்சுட்டு வரலாம், எதுவும் சொல்ல மாட்டாங்க, வெளியே தான் இருந்தது, வாக்கபிள் பிளேஸில் தான் இருந்துச்சு. இருந்தாலுமே நாங்கள் வந்து அதை வந்து பறிச்சுட்டு வரல. நெக்ஸ்ட்டு போன இடம் பார்த்திங்கன்னா பீக்கு பார்க். இந்த பார்க்கு தான் இருக்கிறதுலே ஹைலைட், எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த பீக்கு பார்க் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் இப்படி தான் இருந்துச்சு.
சைஸ்க்கே கரடி.
நல்லா அங்கே இன்னொரு டெடி பியர் வச்சுருந்தாங்க. ஸோ ஈகிள் மாதிரி ஒரு இது இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. பையன் அங்கேருந்து ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. பீக்கு பார்க்கில் இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கரடி பொம்மை, அப்புறம் கழுகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க அப்பா பையன் எல்லாருமே. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸ், உள்ளே வந்து போகிறதுக்கான என்ட்ரன்ஸு. அந்த கேட்டில் வந்து அந்த மாதிரி போர்டு வச்சுருந்தாங்க. இந்த என்ட்ரன்ஸில் வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டணும். ஸோ வந்தாச்சு. ஸோ என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டலாம் அப்படின்ட்டு. ஸோ ஒரு வீடியோ எடுத்துக்கலாம், அந்த பேர் தெரிகிற மாதிரி எடுக்க சொன்னார். இருக்கிறதுலையே பீக்கு பார்க்கு தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடமா இருந்துச்சு. நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருந்தனால அங்கே வந்து டேரெக்டாகவே பேர்ட்ஸ்க்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா ஃபீட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து அங்கே ஃபுட் கொடுக்குறாங்க. நம்ம பக்கத்தில் நம்ம கையில் வச்சே ஃபீட் பண்ணலாம் பேர்ட்ஸுக்கு.
இப்போ என்ட்ரன்ஸ்க்கு தான் வந்து நின்றுட்டுருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃபீஸ் வந்து பெரியவங்களுக்கு 300, சின்னவங்களுக்கு 200, கிட்ஸுக்கு வந்து 200 வந்து அங்கே சார்ஜ் பண்ணாங்க. ஸோ என்ட்ரி ஃபீஸ் கொடுத்துட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே போனால் என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருந்துச்சு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு புத்தர் சிலையாட்டை வச்சு வாட்டர் ஃபால் மாதிரி ஒரு டேங்க் மாதிரி கட்டி வாட்டர் ஃபால் சின்ன வாட்டர் டேங்க் மாதிரி கட்டியிருந்தது. தண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ சில்லுன்னு இருந்தது. ஸோ பக்கத்துல எல்லாம் குரோட்டன்ஸ் வச்சு நல்லா வந்து கார்டன் மாதிரி அவங்க இது செட் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஸோ புத்தர் சிலை அப்படிங்கிறதுனால அங்கே நாங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கல. அந்த சின்ன பையன் அவன் மட்டும் போய் தண்ணி தொட்டு பார்த்துட்டு இருந்தான், நல்லா சில்லுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்ட்டு உள்ளே போக ஆரம்பிச்சாச்சு. உள்ளே போனால் என்னெல்லாம் இருந்ததுன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த பார்க்கில் பார்த்திங்கன்னா ஈமு கோழி இருந்துச்சு. ஸோ ஈமு பேர்டு வந்து இருந்தது. ஸோ இது பார்த்ததே இல்லை, குழந்தைங்களாம் அது பார்த்ததே இல்லை, அதனால் வந்து கொஞ்சம் வந்து வித்தியாசமாக பார்த்தாங்க, இவ்வளோ பெரிய கோழியா அப்படின்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா சைனா கோழி, இந்த மாதிரி வந்து யுனைடெட் ஸ்டேட் அமெரிக்கா, அந்த அமெரிக்கா கோழியிலேருந்து யூகே கிட்டன், இந்த மாதிரி நிறைய வந்து கோழி வச்சுருந்தாங்க. அப்புறம் குதிரைகள், ஹார்ஸ் வந்து குட்டை குட்டையாக இருக்கும் இல்லையா குதிரை, அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி பேர்ட்ஸு ஃபோட்டோஸ் எடுக்கலாம் அங்கங்கே செட்டிங்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஆஸ்ட்ரிச் பேர்டு இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா அதுக்கு ஃபுட் கொடுத்துட்ருந்தாங்க, இவரும் கொடுத்தாரு. ஸோ பயமாக இருந்தது பார்க்கவே, கையவே பிடிச்சிருது அப்படின்னாரு. ஸோ இவர் கொடுக்கும்போது கையவே பிடிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா 2 டைம் கொடுத்தாரு ஃபுட்டு. எவ்வளோ எனக்கு பாருங்கள், எல்லாருமே கொடுக்குறாங்க. அங்கேயே வந்து ஃபுட் வச்சுருக்காங்க, கீரை அப்புறம் கொத்தமல்லி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அடுத்தது அங்கே நின்றுட்டு அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அதோட ஃபெதர் தான் வந்து அழகாக இருந்தது. ஃபெதர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெல்வெட் மாதிரி இருந்தது அழகாக. ஸோ அதுக்குள்ளே ஒரு ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நின்று வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன், அந்த பேர்டோட இது தெரியறதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாகிஸ்தானி கோட்டெல்லாம் இருந்தது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆடெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஆடுகள் வச்சுருந்தாங்க. அதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா குட்டி ஆடு ஒன்று இருந்தது, அதுவும் அப்படி தான் இருந்தது, குட்டையாக அழகாக இருந்தது பார்க்கவே. அடுத்தது பார்த்திங்கன்னா எலி, அப்புறம் வந்து முயல், ரேட்டும் ரேபிட்டும் வச்சுருந்தாங்க. அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கும் ஃபுட் கொடுக்குறாங்க. அதை கொண்டு போய் ஃபீட் பண்ண சொன்னாங்க. சரின்னு அதெல்லாம் ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம கையாலேயே கொடுக்குறனால அது ஒரு ஹாப்பினஸ், பார்க்கவும் அழகாக இருக்குது இல்லையா. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுதான் ஃபைனல். ஸோ இங்கே வந்து நல்லா இருந்துச்சு. பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரியாலிட்டிக்கு, அதாவது பேர்டை வந்து நம்ம கையிலேயே உட்கார வச்சு கொடுக்கலாம், அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து இங்கே பேரட்டு தான், கலர்ஃபுல்லாக நிறைய பேரட் இருந்தது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அங்கே உள்ளே என்டர் ஆகும்போதே நமக்கு ஃபீடிங்க்கு ஃபுட் கொடுத்துட்றாங்க கையில். ஸோ அந்த ஃபுட்டை வந்து நம்ம கையில் வச்சுட்டு நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும். பாருங்கள், இப்போ கையில் வச்சுட்டு கொடுத்தோம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பேர்டு, இதுக்குள்ளே போகும்போது ஒரு வாட்டரில் பார்த்திங்கன்னா உங்கள் காலை வந்து டிப் பண்ணிட்டு போக சொல்கிறாங்க. அதாவது பறவைங்களுக்கு எதுவுமே இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதில் வந்து ஏதோ கெமிக்கல் போட்டிருக்கேங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் போட்டுட்டு உள்ளே போனோம்.
கால் நனைச்சிட்டு உள்ளே போக சொன்னாங்க. ஸோ போகிற அந்த வேலை இப்படி தான் இருந்தது. ஸோ நிறைய கிளை மாதிரி மரம் மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா அத்தனை பேர்ட்ஸு சூப்பராக இருந்துச்சு. ஸோ அங்கேயுமே வந்து ஃபுட் கொடுத்துட்றாங்க. கையை நீட்டிகிட்டு அந்த ஃபுட் வச்சோன்னா கையில் வந்து பேர்டு வந்து உட்காருது. ஸோ கீழேயும் பேர்ட்ஸ் இருக்குது, பார்த்து நடந்து போங்கன்னு சொன்னாங்க. உள்ளே போகும்போதே மிதிச்சிடாதீங்க பேர்ட்ஸை அப்படின்ட்டு. ஸோ பேர்ட்ஸும் பாருங்கள், எல்லாருமே ஃபுட் வச்சுட்டு நிற்கிறோம். எனக்கு இந்த பேர்டு அப்புறம் அந்த கேட்டு இதெல்லாமே கொஞ்சம் அலர்ஜி, பார்க்குறதுக்கு பிடிக்கும், இருந்தாலும் வந்து கையில் வைக்க பயமாக இருக்கும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெயி எதுவும் பண்ணாது அப்படின்னாரு. சரி அப்படின்ட்டு எல்லாருமே குழந்த கூட வச்சுருக்குது, நமக்கு என்ன பயம் அப்படின்ட்டு ஒரு பேர்டை மட்டும் நானும் வந்து ஃபீட் பண்ணிட்டேன். பரவாயில்ல, எனக்கும் தைரியம்தான். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. இன்னொரு இடம் வந்து கொஞ்சம் பெரிய பேர்ட்ஸ், அதாவது ஃபஸ்ட்டு வந்து குட்டி பேர்டு, அடுத்தது இன்னும் கொஞ்சம் பெரிய பேர்டு அந்த மாதிரி இருந்தது. ஸோ லைனாக நிற்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேரை தான் உள்ளே விடுறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பேர்டு வந்து அவர் மேலே இருந்துச்சு. வீடியோ எடுத்த உடனே குடுகுடுன்னு ஓடி போயிடுச்சு. இப்போ வந்து பெரிய பேர்ட்ஸ் பார்க்க வந்தோம். இந்த பேர்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்தது. அதுவாக வந்து உட்காந்தா உட்காந்தது தான் அப்படின்னாங்க. இது யாரும் அதுவே வந்து பறந்து வந்து உட்காந்தா தான் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நிறைய பேர்த்து கையில் உட்காரல, இவர் வந்து இவர் கையில் வந்து உட்காந்துருச்சு. ஆனால் இது வந்து கடிச்சு வச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்து தான் வந்து நான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. ஸோ வந்து இவர் கையில் உட்காந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அவருக்கு. ஃபுட் கொடுத்துருந்தாங்க, அதுக்கும் அது கையில் சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். எவ்வளோ பெருசு தெரியுங்களா, அவ்வளோ பெருசாக இருந்துச்சு, பார்க்கவே பயமாக இருந்தது. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி பர்பிள் கலர் நிறையா வந்து இருந்தது, ஒயிட்டு, பிளாக்கு, ரெட்டு இந்த மாதிரி நிறையா இருக்குது பார்க்கவே. அவ்வளோதான், இதெல்லாமே பார்த்துட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு பீக்கு பார்க்கிலேருந்து. ஸோ நிறைய பேர் வெயிட்டிங் இந்த பறவைக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அப்புறம். ஸோ அவர்கிட்ட நிறைய கொஞ்சம் கையில் வந்து இருந்தனால அதை சாப்பிட்டே இருந்துச்சு. சரி, அதனால் வெயிட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு கொடுத்தாச்சு.
இந்த மாதிரி பேர்ட்ஸுக்கெல்லாம் நம்ம ஃபீட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மனசு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேசாக இருக்கும். என்னமோ அந்த பெட்டை வந்து நம்மளே வந்து ரொம்ப நேரம் வச்சு வளர்த்துற மாதிரி. அடுத்தது எங்கே போனோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பப்பி ஹில்ஸ் அட்வென்ச்சர் பார்க்குக்கு தான் போயிருந்தோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே அட்வென்ச்சர் கேம்ஸ் தான். கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவும் அப்படி தான், என்ட்ரன்ஸ் ஃபீஸ் தான். உள்ளே வந்து என்ட்ரி கொடுக்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இங்கேயும் வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கொடுத்து தான் உள்ளே வரணும். இங்கே வந்து 50 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. உள்ளே போயிட்டு செப்ரேட் கேம்ஸுக்கு எல்லாமே ஒவ்வொரு கேம்ஸுக்கும் 100 ருபீஸ், 150 அந்த மாதிரி பர் கேமுக்கு வாங்கினாங்க. இது பார்த்திங்கன்னா வாட்டர் கேம், அதாவது இதுவும் அட்வென்ச்சர் தான். இதுக்குள்ளே போயிட்டு வாட்டர் பலூன் மாதிரி. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரோப்லேயே வந்து ஹை ஜம்ப், ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விளையாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ அது கிட்ஸுக்கும் இருக்குது, பெரியவங்களுக்கும் இருந்தது. ஸோ இது பார்த்திங்கன்னா போட்டிங், குழந்தைங்க வந்து போட்டிங் வந்து ப்ளே பண்ணிக்கலாம். இதுக்கும் 150 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் சைக்கிளிங், மேலே பார்த்திங்கன்னா சைக்கிளிங் இருந்துச்சு. இந்த மாதிரி ரோப்பிங், சைக்கிளிங் இந்த மாதிரிலாம் இருந்தது. அதுக்கப்புறம் மோட்டர் பைக் சைக்கிள் இருந்தது. ஆசிக்குட்டி பார்த்திங்கன்னா இங்கே போட்டிங் போகணும் அப்படின்ட்டு அதை விளையாண்டான். ஸோ மற்ற கேம்ஸ் எல்லாமே அவனுக்கு பயம், அதனால் அதை என்ஜாய் பண்ணி விளையாண்டிட்டு இருந்தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து சிதுமா வந்து அட்வென்ச்சர் மேலே ஏறி ஒரு வால் மாதிரி இருக்குது, அதில் வந்து மேலே ஏறுற மாதிரி இருந்துச்சு. அது நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னா. ஸோ மோட்டர் பைக்கெல்லாம் ஆஸ் யூஷுவல் அவன் வண்டியெல்லாம் ஓட்டுவான், அதனால் அதற்கு வேஸ்ட் ஆஃப் the மணி அப்படின்ட்டு அதெல்லாம் ஓட்டலை. ஸோ இது வந்து அவன் தான் ஏறினான். ஸோ வால் மேலே ஏறி மறுபடியும் அப்படியே அந்த ரோப் வழியாக, அதை ஏற முடியலன்னா அந்த ரோப்லேயே வந்து சறுக்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ அது வந்து ட்ரை பண்ணி ப்ளே பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ அவனுக்கு பிடிச்சது கேம்ஸ் மட்டும் விளையாட வச்சுட்டு நாங்கள் அப்படியே வந்து கிளம்பிட்டோம் அங்கேருந்தோம். அவ்வளோதான். ஸோ ட்ரிப்ஸ் வந்து ஃபுல்லாகவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஃபிஷ் டேங்க் இருந்தது, அதெல்லாமே நல்லா பார்த்துட்டு வந்தோம். அதை வந்து இதோட அட்டாச் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஃபைனலாக வர்ற வழியில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்துர்லான்ட்டு ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு அந்த வியூவெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இங்கேருந்து தெரியும் ஏற்காடு, அந்த கேர்வெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அதை சுற்றி தான் நம்ம மேலே வந்தோம், டாப் ஆஃப் the போர்ஷனுக்கு வந்திருக்கோம். ஸோ அதெல்லாமே கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். ஸோ நைட் ஆயிடுச்சு. வந்துட்டு நைட் ஒரு 7:30க்கு அப்புறம் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த ஏரியா எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் மறக்காமல் ஏற்காடு வந்து பிளான் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று விடாமல் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.